கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தேவனுடைய பிள்ளைகள் துயரப்படும் போது அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனம் திரும்புகிறார்கள். தங்கள் துயரத்தின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். தங்களுடைய பாவங்களுக்காக துயரப்பட்டு மற்றவர்களுடைய பாவங்களுக்காகவும் துயரப்படுகிறார்கள். அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்கள். இவர்களோ பாக்கியவான்கள். கிருபை உள்ள துயரம் இருதயத்தை மகிழ செய்யும். இவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இவர்களுக்கு பரலோகத்தில் வெளிச்சம் நிச்சயம். அவன் பரலோகத்தில் தேற்றப்படுகிறான். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து எருசலேமுக்காக கண்ணீர் விட்டு அழுதது போல இவர்களும் அழிந்து போகும் ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் விட்டு கலங்குவார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நொறுங்குண்ட இருதயத்தை ஆறுதல் படுத்த இயேசு உங்கள் நடுவில் இருக்கிறார். மகனே, மகளே, ஏன் கலங்குகிறாய்? ஏன் துக்கத்தோடு இருக்கிறாய்? துயரப்படுகிற நீங்கள் பாக்கியவான்களாய் இருந்து பரலோகத்தில் தேற்றப்படுவீர்கள். Thank you. God bless.